Hare Krishna Hare Krishna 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 Hare Hare, Hare Rama Hare Rama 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 Hare Hare. Tamil அன்பர்கள் அனைவருக்கும் இனிமையான ஞாயிற்றுக்கிழமை காலை வணக்கம் நண்பர்களே. எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நலமாக இருக்கீங்களா? உங்க குடும்ப உறுப்பினர்கள் அனைவருமே நலமாக இருக்காங்களா? எங்களுக்கு தாராளமாக அதை கமெண்ட் செக்ஷனில் நீங்கள் தெரியப்படுத்தலாங்க. நாங்கள் நலமாக இருக்கிறோம். இன்னைக்கு நமது ராசிக்கு ஸ்பெஷலான விஷயங்கள், ராசி பலன்கள் என்னென்னலாம் காத்திருக்கு, அதிர்ஷ்ட நிறம், அதிர்ஷ்ட எண், காதல் வாழ்க்கை, திருமண வாழ்க்கை, வியாபாரம், அலுவலக பணிகள் எல்லாமே இன்னைக்கு நமது ராசிக்கு எப்படி இருக்கும் அப்படின்ற ஸ்பெஷலான யூனிக்கான ராசி பலன்களை நமது ராசிக்கு மட்டும்தான் இந்த வீடியோவில் தொகுத்து வழங்கியிருக்கிறோம் நண்பர்களே. இதனால உங்களுக்கும் முழு பெனிஃபிட் கண்டிப்பாக கிடைக்கணும் அப்படின்னா இந்த வீடியோ ஸ்கிப் பண்ணாமல் பாருங்க. மேலும் சப்ஸ்கிரைப் பண்ணாத புதியவர்களை இப்பொழுது சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பெல் பட்டனையும் ஆல் பட்டனையும் அழுத்தி விட்டீங்க அப்படின்னா நமது ராசி பலன்களை நீங்கள் மிஸ் பண்ணவே மாட்டீங்க. தினசரி உங்களுக்கு மொபைல் நோட்டிஃபிகேஷன் மூலமாக நமது புதிய ராசி பலன்கள் அப்டேட் வந்து கிடைச்சிக்கிட்டே இருக்குங்க. ஸோ நம்ம சேனலோட இணைந்திருங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. ஆதரவு தரும் அனைவருக்கும் எனது உளமார்ந்த நன்றியை தெரிவித்துக் கொண்டு இன்னைக்கு ஞாயிற்றுக்கிழமை ராசி பலன்களுக்கு இப்போ போகலாம் வாங்க. இன்றைய தினம் 2024ஆம் வருடம் மே மாதம் 26ஆம் தேதிங்க, ஞாயிற்றுக்கிழமை. தமிழ் வருடத்துல குரோதி வருடம் வைகாசி மாதம் 13ஆம் நாள். இன்றைய தினம் சங்கடஹர சதுர்த்தி தினமாக அமைந்துள்ளதுங்க. மாலை நேரம் சிறப்பு வழிபாடு விநாயகர் கோயிலில் நடைபெறுங்க. அதில் கலந்துக்கிட்டு நீங்கள் உங்கள் வாழ்க்கையின் தொல்லைகளை தீர்ப்பதற்கு விநாயகர் வழிபாடு மூலமாக அவருடைய பரிபூர்ணமான அருளை பெறுவதற்கு முயற்சிகளை மேற்கொள்ளுங்கள். இன்னைக்கு யாரெல்லாம் பிறந்த நாள் அல்லது திருமண நாள் போன்ற சுபதினமாக கொண்டாடக்கூடிய நண்பர்களாக இருக்கீங்களோ உங்கள் அனைவருக்குமே எனது இனிய உளமார்ந்த மனமார்ந்த பிறந்த நாள் மற்றும் சுபதின வாழ்த்துக்களை நான் தெரிவித்துக் கொள்கிறேன். Friends, I wish you many more happy returns of the day from today forward.
இன்னைக்கு நமது கும்பராசி என்பவர்களுக்கு கிரக நிலைகள் எப்படி இருக்கு அப்படின்னு பார்க்கும்போது ராசிக்கு 4ஆம் இடத்துல 4 கிரக சேர்க்கை ஏற்பட்டுள்ளதுங்க. மேலும் ராசிக்கு 11ஆம் இடத்துல சந்திரபகவான் இருக்கிறது மிகச்சிறந்த யோகமான ஒரு அமைப்பாக கருதப்படுதுங்க. 4 கிரக சேர்க்கை 4ஆம் இடத்துல குரு புதன் சூரியன் சுக்கிரன் சேர்க்கையும் உங்களுக்கு நன்மைகளை ஏற்படுத்தி தர காத்திருக்குங்க. மேலும் ராசி அதிபதி ராசியிலே ஆட்சி பலம் பெற்றுள்ளார். ஸோ இந்த மாதிரியான சிறந்த கிரக அமைப்புகள் காரணமாக இன்னைக்கு நமது கும்பராசி என்பவர்களுக்கு மிக மிக சிறப்பான வகையில் வெற்றிகரமான ஒரு நாளாக இன்றைய தினம் மாறுவதற்கான வாய்ப்புகள் நிறையவே இருக்குங்க. அதனால நீங்க கொஞ்சம் நேரத்தை கூட வேஸ்ட் பண்ணக்கூடாதுங்க. டைம் வேஸ்ட் பண்ணாம நிறைய திட்டமிடலை மேற்கொண்டு நிறைய காரியங்களை முயற்சித்து பாருங்கள். உங்களுக்கான வெற்றிகள் சரளமாக வந்து சேரக்கூடிய நல்ல காலகட்டம் இதுங்க. தொட்டது எல்லாமே தொடங்கும். அந்த மாதிரி காரிய வெற்றிகள் கிடைக்கக்கூடிய இந்த நேரத்தை வந்து நீங்கள் சிறப்பாக பயன்படுத்தி கொண்டால் உங்கள் திறமைகளை நீங்கள் வெளிப்படுத்த முடியும். உங்களுக்கான சாதகமான சூழ்நிலையை உருவாக்கி கொள்ள முடியும். உங்கள் பணிகளை பார்த்து மற்றவங்களை ஆச்சரியப்படுவாங்க. உங்களை பாராட்டி நல்ல ஒரு புகழை நீங்கள் பெறக்கூடிய வாய்ப்புகள் உருவாக்கி தருவாங்க. அந்த மாதிரி நல்ல சூழ்நிலை உங்களுக்கு உருவாக்கக்கூடிய யோகம் இருக்குங்க. அதுக்கு காரணம் உங்களுடைய வெற்றிகள் தான். ஸோ நீங்கள் முயற்சி செய்யுங்கள். உங்களுக்கான வெற்றிகள் நிறைய பாராட்டுகள் உங்களுக்கு கொண்டு வந்து தருவதற்கு இன்றைய தினம் காத்திருக்குங்க. நினைத்த காரியங்களை நினைத்தபடி ரிசல்ட்டை கொண்டு வரக்கூடிய ஒரு வாய்ப்புகள் உங்களுக்கு இருக்குங்க. இருந்தாலும் உங்களது உடல் ஆரோக்கியத்தில் கொஞ்சம் அக்கறை காட்ட வேண்டியது அவசியம். ஆரோக்கியத்தில் நீங்கள் கொஞ்சம் கவனமாக இருக்கணுங்க. அலட்சியம் காட்டக்கூடாது. நாள் முழுக்க மகிழ்ச்சியாக இருப்பீங்க. சில சுப நிகழ்ச்சிகளில் கலந்து கொள்ளக்கூடிய வாய்ப்புகள் உங்களுக்கு இருக்கிறது. அந்த மாதிரி சுப நிகழ்ச்சிகளுக்கான வாய்ப்புகள் கிடைத்தால் தாராளமாக நீங்கள் வந்து கலந்து கொள்ளுங்கள். இந்த நேரத்தில் நீங்கள் யாரோட பகைமையும் வளர்த்துக் கொள்ளக்கூடாதுங்க. குறிப்பாக அரசியல் இருக்கக்கூடிய சில நபர்களின், முக்கியமான நபர்களின் பகைமை உணர்வை வந்து நீங்கள் சம்பாதிக்க கூடாது. கொஞ்சம் அதில் அந்த மாதிரி சூழ்நிலைகள் இருந்தால் அதுல இருந்து நீங்கள் தவிர்க்க வேண்டியது ரொம்ப முக்கியங்க.
யாரையும் வந்து பகைச்சக்கூடாது, ரொம்ப அவசியம். இன்றைய தினம் நீங்க வந்து குடும்ப வாழ்க்கையை வந்து அமைதியாக கழிப்பீங்க. குடும்பத்துல சண்டை சச்சரவு இல்லாத ஒரு நல்ல சூழ்நிலை உங்களுக்கு உருவாகிறதுங்க. மேலும் உங்க குடும்பத்துல ஏதாவது சுப நிகழ்ச்சி நடத்துவதற்கான வாய்ப்புகளும் இப்போ வலுவாக இருக்குங்க. உங்க குழந்தைகளை வந்து நீங்க உங்க மேற்பார்வையில வச்சுக்கிறது இன்னைக்கு ரொம்ப முக்கியம். உங்க குழந்தைகள் மீது எப்பயுமே ஒரு கண் இருந்துகிட்டே இருக்கணுங்க. இன்னைக்கு உங்க குழந்தைகளை வந்து நீங்க எப்பயுமே வந்து பத்திரமா பாதுகாத்துக் கொள்வதற்காக நீங்கள் கூடுதலாக விழிப்புணர்வுடன் செயல்படுவது இன்னைக்கு கொஞ்சம் அதிகமாக தேவைப்படுதுங்க. கொஞ்சம் அலர்ட்டா இருங்க. இன்றைய தினம் மனதிற்கு மகிழ்ச்சியான நல்ல செய்திகள் உங்களுக்கு கிடைக்கிறதுனால நீங்கள் நாள் முழுக்க உற்சாகமாக இருப்பதற்கான வாய்ப்புகள் அதன் மூலமாக இருக்குங்க. உங்களது அண்ணன் அல்லது அக்கா போன்ற மூத்த உடன் பிறந்தவர்கள் உங்களுக்கு ஆதரவாக இருப்பாங்க. அவர்களோட உதவிகள் நீங்கள் தாராளமாக கேட்டு பெற்றுக்கொள்ளலாம். நிறைய முயற்சி இயல்பாக நீங்க செய்வீங்க. அதனால உங்களுக்கு வெற்றிகள் வந்து சேரும். முயற்சிகள் மேம்படக்கூடிய ஒரு நாளுங்க. உங்களுக்கு உதவின்னு சொல்லி யாராவது வந்து தேடி வராங்க அப்படின்னா அந்த மாதிரி தேடி வரக்கூடிய நபர்களுக்கெல்லாம் நீங்க வேண்டிய உதவிகளை செய்து கொடுக்கக்கூடிய ஒரு தாராளமான பங்கு உங்களுக்கு இன்னைக்கு இருக்குங்க. அது உங்களுக்கு நல்ல ஒரு புகழை கொண்டு வந்து தரும். இன்றைய தினம் வியாபாரிகளுக்கு உங்களது வேலையாட்களோட ஒத்துழைப்பு பரிபூர்ணமாக கிடைக்கக்கூடிய அதிர்ஷ்டம் இன்னைக்கு சூப்பராக இருக்குங்க. அதனால வியாபார வாழ்க்கை ரொம்ப ரொம்ப மகிழ்ச்சியாக இருக்கக்கூடிய வாய்ப்புகள் இருக்கிறது. உங்களுக்கான முன்னேற்ற பாதை உங்களது பணியாளர்கள் மூலமாக ஏற்படலாம். இன்றைய தினம் காதல் வாழ்க்கை பொறுத்த வரைக்கும் உங்கள் அன்பை வென்ற காதலுடனான காதல் உறவுல நீங்கள் சிறப்பான நல்ல ரொமான்ஸ் உணர்வுகளை பெறுவதற்கான வாய்ப்புகள் இருக்குங்க. மாலை நேரத்தை அதுக்காக நீங்க பயன்படுத்திக் கொள்ளலாங்க. மாலை நேரம் உங்களது மனம் கவர்ந்த காதலருடன் நீங்கள் புதிய ரொமான்ஸ் உணர்வுகளை வரவழைத்து உற்சாகத்தை வந்து நீங்கள் அதிகரிக்க முடியும். எனவே காதல் வாழ்க்கையில அதிகமான சந்தோஷம் உங்களுக்கு கிடைக்கக்கூடிய வாய்ப்புகள் இருக்குங்க. நல்ல ரொமான்ஸ் உணர்வுகள் பெறக்கூடிய இந்த நேரத்தை வந்து நீங்க சிறப்பாக யூட்டிலைஸ் பண்ணிக்கோங்க. இன்றைய தினம் அதற்காக திட்டமிடலை மேற்கொண்டு உங்க காதலர் கூட நீங்க மாலை நேரத்தை வந்து அதிகமான நேரத்தை வந்து ஸ்பெண்ட் பண்றதுக்கான முயற்சிகளை மேற்கொள்ள நண்பர்களே. அலுவலக பணியில் இருக்கக்கூடிய நண்பர்களுக்கு இன்னைக்கு நல்ல ஒரு புரிதல் இன்னைக்கு ஏற்படும். என்னென்ன நுணுக்கங்கள் இருக்கோ அது எல்லாத்தையுமே இன்னைக்கு நீங்க கற்றுக்கொள்ளக்கூடிய வாய்ப்புகள் அலுவலக பணியாளர்களுக்கு இன்னைக்கு இருக்குங்க. சில முக்கியமான நுணுக்கங்களை கண்டுகொண்டு இன்றைய தினம் நீங்கள் நல்ல ஒரு முன்னேற்ற பாதையை வடிவமைத்துக் கொள்ளக்கூடிய ஒரு நாள். மாணவர்களுக்கு இன்றைய தினம் கல்வி வாழ்க்கை மிகச்சிறப்பாக இருக்கும். உயர்கல்வி சம்பந்தமான விஷயங்களில் நீங்கள் ஈடுபடும் போது உங்களுக்கு நல்ல முன்னேற்றம் கிடைக்கக்கூடிய வாய்ப்புகள் இருக்குங்க. இந்த முயற்சிகள் அப்படின்றது கண்டிப்பாக உங்களுக்கு வேணும். அது உங்க வீட்டு சுபகாரியங்கள் முயற்சிகளாக இருக்கலாம், கல்வி முயற்சியாக இருக்கலாம். எல்லா வகையிலும் நிறைய முயற்சிகளை மேற்கொள்ளுங்க நண்பர்களே. தன்னம்பிக்கை அப்படின்ற ஒரு கட்டுப்பாட்டுல நீங்க இங்க இருப்பீங்க. தன்னம்பிக்கை அப்படின்றது ஒரு மந்திரம். அதோடைய கட்டுப்பாட்டில் நீங்க இருக்கிறதுனால கண்டிப்பா உங்களுக்கு வெற்றிகள் நிறைய வந்து சேரும் நண்பர்களே. ரியல் எஸ்டேட்ல முதலீடு பண்றது அப்படின்றது கவர்ச்சிகரமாக தோன்றலாம். இருந்தாலும் உங்க அனுபவத்தை பயன்படுத்தி நீங்க முதலீடுகள் மேற்கொள்வது நல்லது. இன்றைய தினம் உங்களது கருத்துக்களை வந்து எடுத்து சொல்லணும் அப்படின்னா அதுக்கு நீங்க மற்றவங்க கிட்ட வந்து புரிய வைக்கிறதுக்காக ரொம்ப மெனக்கெட வேண்டி இருக்கலாங்க. உங்க கருத்தை எடுத்து சொல்வதற்கு நீங்கள் கொஞ்சம் கஷ்டப்படக்கூடிய வாய்ப்புகள் இருந்தாலும் நீங்கள் உங்களது வேலைகளை வந்து சிறப்பாக செய்து முடிக்க முடியுங்கிறதுனால பிளான் பண்ணி ஒர்க் பண்ணுங்க. இன்றைய தினம் நல்ல அனுபவம் வாய்ந்த நபர்களை வந்து நீங்க வந்து சந்தித்து நல்ல ஆலோசனைகளை பெற்றுக்கொள்வது இன்னும் சிறப்பான வெற்றிகளை பெறுவதற்கான வாய்ப்புகளை உருவாக்கி தரும் நண்பர்களே. குடும்பத்தோட நீங்கள் வந்து அதிகமான நேரத்தை செலவிட வேண்டாம். அது கொஞ்சம் சங்கடமாக இருக்கும். அதனால இன்னைக்கு அதை தவிர்க்க முயற்சிகளை மேற்கொள்ளுங்கள். ஆனால் உங்க வாழ்க்கை துணையோட நீங்கள் மாலை நேரத்தில் வந்து அதிகமான நேரத்தை ஸ்பெண்ட் பண்ணலாங்க. இல்லற வாழ்க்கை உங்களுக்கு மிகச்சிறப்பாக இருக்கும். ஆனால் குடும்ப உறுப்பினர்கள் கூட நீங்க பழகும்போது ஒரு டைம் லிமிட்டை வச்சுக்கிறது நல்லதுங்க. இன்றைய நாள் உங்களுக்கு அழகான ஒரு நாளுங்க. மகிழ்ச்சியாக இருப்பீங்க. நிறைய விஷயங்களை நீங்க ட்ரை பண்ணுங்க. நிறைய வெற்றிகள் கிடைக்கக்கூடிய அற்புதமான ஒரு நாளுங்க இன்றைய தினம். இன்னைக்கு நமக்கு அதிர்ஷ்டம் தரக்கூடிய கலர் என்ன, அதிர்ஷ்ட நம்பர் என்ன, எல்லாத்தையும் இந்த வீடியோவில் பார்க்கலாம். அதுக்கு முன்னாடி நமது சேனலோட நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பெல் பட்டன் ஆல் பட்டன் அழுத்தி இணைந்திருக்கீங்களா அப்படின்ட்டு ஒரு செக் பண்ணிக்கோங்க நண்பர்களே. உங்களுடைய ஆதரவு எங்களுக்கு ரொம்ப ரொம்ப அவசியம். ஏற்கனவே மிகப்பெரிய ஆதரவு தந்துட்டு தான் இருக்கிறீங்க.
புதியவர்களும் தொடர்ந்து ஆதரவு தரும்படி வேண்டி விரும்பி கேட்டுக்கொள்கிறேன். இதனால் உங்களுக்கு ரெண்டு பெனிஃபிட்டுங்க. என்னென்னா, சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பெல் பட்டன் ஆல் பட்டன் அழுத்துறதுனால ரெண்டு பெனிஃபிட் என்னன்னு பார்த்தீங்கன்னா, உங்களுடைய நாளை வந்து சிறப்பாக பிளான் பண்ணிக்க நல்ல ஒரு வாய்ப்பு கிடைக்கும். இரண்டாவதாக உங்கள் மொபைல் தேடி நமது நோட்டிஃபிகேஷன்கள் தினசரி வந்துக்கிட்டே இருக்குங்க.
இன்னைக்கு நமது கும்பராசி என்பவர்களுக்கு எல்லோ கலர் லக்கியஸ்ட் கலராக அமையுங்க. மேலும் நம்பர் 8 இன்னைக்கு அதிர்ஷ்ட எண்ணாக அமைகிறது. நட்சத்திர ரீதியான பலன்களை காணும் பொழுது நமது கும்பராசி என்பவர்களில் யாரெல்லாம் இன்றைய தினம் மிகச்சிறப்பான வகையில் அவிட்டம் நட்சத்திரம் நண்பர்களாக இருக்கீங்களோ, இன்றைய தினம் உங்களுக்கு சந்தோஷமான செய்திகள் நிறைய கிடைக்கக்கூடிய வாய்ப்பு இருக்கிறதுனால நாள் முழுக்க நீங்கள் உற்சாகமாக மகிழ்ச்சியாக இருப்பீங்க. உங்களது மூத்த உடன் பிறந்தவர்கள் மூலமாக உங்களுக்கு நல்ல ஒத்துழைப்பு, நல்ல ஆதரவு கிடைக்கக்கூடிய யோகம் இருக்குங்க. அதை பயன்படுத்திக் கொள்ளுங்கள். சிறந்த ஒரு நாள். இன்றைய தினம் நல்ல செய்திகள் கிடைக்கும், மகிழ்ச்சிகள் அதிகரிக்கும். சதயம் நட்சத்திரம் நண்பர்களுக்கு இன்னைக்கு உங்களுக்கு உதவி செய்யக்கூடிய அந்த மனப்பான்மை ரொம்ப அதிகமாக இருக்குங்க. யாரெல்லாம் உதவின்னு தேடி வராங்களோ அவங்களுக்கு எல்லாத்துக்குமே நீங்கள் உதவி செய்து உங்களுக்கு நல்ல புகழை வந்து ஏற்படுத்திக் கொள்வீங்க. அலுவலக பணிகளில் இருக்கக்கூடிய நண்பர்களுக்கு இன்னைக்கு முக்கியமான ஒரு நாள்ங்க. நல்ல ஒரு நுணுக்கங்களை கற்றறிய முடியும். மேலும் வியாபாரம் செய்யக்கூடிய நண்பர்களுக்கு உங்களது வியாபார ரீதியாக உங்களுக்கு பணியாளர்களிடம் நல்ல ஒரு ஒத்துழைப்பை மேம்படக்கூடிய சிறந்த ஒரு நாள்ங்க. மகிழ்ச்சியான ஒரு நாள். இன்றைய தினம் பூரட்டாதி நட்சத்திரம் நண்பர்களுக்கு மாணவர்களுக்கு யோகமான ஒரு நாள்ங்க. உயர்கல்வியில நீங்க செய்யக்கூடிய முயற்சிகளுக்கு ஏற்ப நல்ல முன்னேற்றம் கண்டிப்பாக இருக்கிறது. எனவே உங்களையே அறியாமல் நிறைய முயற்சிகள் மேற்கொள்வார்கள். அதனால முன்னேற்றம் பாதையில் இன்னைக்கு நீங்க நடக்கக்கூடிய வாய்ப்புகள் இருக்குங்க. மகிழ்ச்சியாக இருப்பீங்க. அலுவலக பணியில் இருக்கக்கூடிய நண்பர்களுக்கும் இன்னைக்கு சந்தோஷமான ஒரு நாள்ங்க. நெளிவு சுழிவுகள் உங்க பணிகள் என்னென்ன இருக்குங்கிறத நீங்க கத்துக்கக்கூடிய டெக்னிக்கெல்லாம் நீங்க லேர்ன் பண்ணக்கூடிய ஒரு நாளாக இன்னைக்கு அமைகிறது.
நன்றி அன்பர்களே. நமது வீடியோ எல்லாருக்குமே பிடிச்சிருக்கும் தாங்க நான் நம்புறேன். ஸோ எல்லாருமே இந்த வீடியோ பிடிச்சிருக்கிற பட்சத்தில் அப்படியே பார்த்துட்டு போயிடாம மறக்காம லைக் பட்டன் அழுத்தி விடுங்க. உண்மையிலேயே இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பட்டனை மறக்காம அழுத்தி விட்டீங்கன்னா எங்களுடைய டார்கெட்டான 1 மில்லியன் லைக் அப்படின்றத நாங்கள் அடையிறதுக்கு கண்டிப்பாக அது உறுதுணையாக இருக்கும். உங்கள் ஆதரவு இல்லாமல் அது கண்டிப்பாக நடக்காது. மேலும் நமது சேனலோட எப்போதும் இணைந்திருங்கள். நமது சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாத புதியவராக இருந்தீங்கன்னா இப்போவே சப்ஸ்கிரைப் பண்ணிக்கிறது மட்டும் இல்லாமல் கூடவே பெல் பட்டனையும் ஆல் பட்டனையும் அழுத்தி நீங்களும் இரண்டு விதமான பலன்களை நான் ஏற்கனவே சொன்ன மாதிரி பெறுங்க. மேலும் எங்களுக்கும் நல்ல ஒரு என்கரேஜ் கிடைக்கும் நண்பர்களே. ஸோ உங்கள் கருத்துக்களையும் நாங்கள் வரவேற்கிறோம். உங்கள் கருத்துக்களை தயங்காமல் கமெண்ட் செக்ஷனில் பதிவிடுங்க. அனைத்து விதமான கருத்துக்களுக்கும் நான் ரிப்ளை பண்ணிட்டு தாங்க இருக்கேன் நண்பர்களே. மீண்டும் நாளை தின rasi palangal உங்களுக்கு எப்படி அமையுதுங்கிற புதிய வீடியோவில் புது விதமான ராசி பலன்களோடு நாளை காலை உங்களை சந்திக்கிறேன். Thank you friends, have a wonderful day.